Welcome to Kumari Homely Cooking. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு chicken gravy பண்ண போகிறோம். கால் கிலோ chicken. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான கொத்தமல்லி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில், பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, பிரிஞ்சி லீஃப், வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, பச்சை மிளகாய், தக்காளி. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுரும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இனி இந்த இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம். இனி இந்த சிக்கனையும் போட்டு வேக விட்டுரும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுரும். இப்போ வந்து chicken வதங்கியாச்சு. இதுக்கு தேவையான மசாலையை போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா. இனி இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து மூடி விட்டுடலாம். சூப்பரான chicken gravy ரெடி ஆயாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக லெமன் விட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து சூப்பரான chicken gravy ரெடி ஆயாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.